ஆக்சுவலாக இப்போ நான் வந்து நிறைய சாலையில் துர்ராசி கடையில் தான் இருக்கேன். துரைன்னு பேர் வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது. நான் டெய்லியும் வந்து இட்லி சாப்பிட்டுட்டு இருக்கேங்க. தரமாக இருக்குது.
ரெண்டு பக்கம்.
சூப்பர் இட்லியாக இருக்குது. நான் பார்சல் வாங்கிக்கிறேன். இப்போ நான் சாப்பிட்டுட்ருக்கேன். என்னோடய ரெண்டு மகனும் சாப்பிட்றாப்புல. நீங்கள் எல்லாருமே ரொம்ப பிடிச்ச சஃபீனை சாப்பிட்டுட்ருக்காப்புல. நான் காமிக்கிறேன். இங்கே வந்து வடை பூரியா தோசை எல்லாமே இருக்குது. இட்லி சூப்பராக இருக்குது.
காலைல கடை திறக்குவீங்களா?
சாம்பார் சட்னிலாம் செம்ம டேஸ்ட்டு.
காலையில் திறப்போம், இப்போதைக்கு வேணாமா.
காலையில் திறக்கலன்னு நினைக்கிறேன். அதான் கேட்டுட்டு இருக்காங்க. அது கூடிய சீக்கிரம் திறந்துருவாங்க.
எது கேட்குறேன்?
ஓகேவா?
பேசிட்டேன். எது கேட்குறேன்?
சூப்பராக பாருங்க.
நான் அங்கே போக வேண்டியது இருக்கு. பட்டம் இருக்கு, இங்கேயும் வாங்குறதில்ல அதிகமாக.
கண்டிப்பாக நீங்கள் ஃபோன் பண்ணால் கூட இட்லி உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க.
நேராக பட்டம் போயிடுறேன்.
கண்டிப்பாக நான் கான்டாக்ட் நம்பர் உங்களுக்கு போடுறேன். ஆக்சுவலாக இப்போ நான் வந்து நிறைய சாலையில் துர்ராசி கடையில் தான் இருக்கேன். துரைன்னு பேர் வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது. நான் டெய்லியும் வந்து இட்லி சாப்பிட்டுட்டு இருக்கேங்க. தரமாக இருக்குது.
ரெண்டு பக்கம்.
சூப்பர் இட்லியாக இருக்குது. நான் பார்சல் வாங்கிக்கிறேன். இப்போ நான் சாப்பிட்டுட்ருக்கேன். என்னோடய ரெண்டு மகனும் சாப்பிட்றாப்புல. நீங்கள் எல்லாருமே ரொம்ப பிடிச்ச சஃபீனை சாப்பிட்டுட்ருக்காப்புல. நான் காமிக்கிறேன். இங்கே வந்து வடை பூரியா தோசை எல்லாமே இருக்குது. இட்லி சூப்பராக இருக்குது.
காலைல கடை திறக்குவீங்களா?
சாம்பார் சட்னிலாம் செம்ம டேஸ்ட்டு.
காலையில் திறப்போம், இப்போதைக்கு வேணாமா.
காலையில் திறக்கலன்னு நினைக்கிறேன். அதான் கேட்டுட்டு இருக்காங்க. அது கூடிய சீக்கிரம் திறந்துருவாங்க.
எது கேட்குறேன்?
ஓகேவா?
பேசிட்டேன். எது கேட்குறேன்?
சூப்பராக பாருங்க.
நான் அங்கே போக வேண்டியது இருக்கு. பட்டம் இருக்கு, இங்கேயும் வாங்குறதில்ல அதிகமாக.
கண்டிப்பாக நீங்கள் ஃபோன் பண்ணால் கூட இட்லி உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க.
நேராக பட்டம் போயிடுறேன்.
கண்டிப்பாக நான் கான்டாக்ட் நம்பர் உங்களுக்கு போடுறேன்.